ஒரு குறிப்பிட்ட நடிகர் பேரை சொல்லி அவர் வந்து பெரிய சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு, அதையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காரு,
ஆஹ் அது ஒரு அது ஒரு பாயிண்டா எல்லாரும் சொல்றாங்க.
அது அவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்காரு, அது ஒரு பாயிண்டா ஓட்டு போடுறதுக்கு? அவருக்கு அந்த சம்பளம் வேண்டாம்னு தோணுச்சு, விட்டுட்டு வந்துட்டாரு, நல்ல விஷயம், நான் இல்லைன்னு சொல்ல அது. But that should not be the criteria. உங்களுக்கு என்ன டெவலப்மெண்ட் அவங்களால கொடுக்க முடியும்? Tamil Nadu over the last five years பார்த்த டெவலப்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு வேற எந்த ஸ்டேட்டுமே இந்தியால பார்க்கல. அதாவது குரோத்னா அபண்டன்ட் குரோத், இது எந்த ஸ்டேட்டுமே அச்சீவ் பண்ண முடியல. அதுல latest master stroke was at இது G D P. G D P was amazing. See, இதை நாம சொல்லல, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சொல்றாங்க, யூனியன் கவர்மெண்ட் தான் சொல்றாங்க. இந்தியாவே வேண்டாம்னு சொல்லிட்டு போன ஃபோர்டு இன்னைக்கு திரும்பி வந்து திரும்பி வந்து இன்வெஸ்ட் பண்றேங்கிறாங்க. ஃபோர்டு மட்டும் இல்ல, ஃபோர்டு ஜஸ்ட் ஒன் ஸ்மால் இதுதான், டிப் ஆஃப் the iceberg தான். நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு உள்ள வந்திருக்கு. ஃபின்டெக் சிட்டி, ஒரு மாபெரும் fintech city is being plan somewhere near Porur கிட்ட நினைக்கிறேன்.
Because of that எம்ப்ளாய்மெண்ட் வந்து அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி.
நான் இதுதான் சொல்றேன் யங்ஸ்டர்ஸ்க்கு, ஒரு ஓட் பண்ணும் பொழுது இதை பாருங்க, என்ன வளர்ச்சி கொடுத்திருக்காங்க உங்க ஸ்டேட் கவர்மெண்ட், என்ன வளர்ச்சி கொடுத்திருக்காங்க, என்ன மாதிரி இண்டஸ்ட்ரீஸை ப்ரொமோட் பண்றாங்க.